ஓம் சரவண பவ. bakthi glitz அன்பர்கள் அனைவருக்கும் ஆதித்ய சுவர்ணலட்சுமியின் ஆத்ம வணக்கங்கள். இந்த பதிவு ரொம்ப சிறப்பான பதிவுன்னு சொல்லலாம். 2025ல நம்ம வந்து நண்பர்கள், நம்ம கூட பணிபுரிபவர்கள், இவர்கிட்டலாம் ஒரு பிரச்சனை வருது, இல்லை இவங்களால நம்ம வந்து ஒரு நல்ல ஒரு பெனிஃபிட்ஸ்லாம் அடையணும் அப்படின்னா நம்ம என்ன மாதிரியான வழிபாடு இந்த வருடம் பண்ணிக்கொள்ளலாம் அப்படின்னு வந்து 12 ராசிக்கும் தனித்தனி பதிவுகளாக பார்க்க இருக்கிறோம். இதை சொல்லியிருக்கின்ற எளிமையான வழிபாடுகள் தான் பின்பற்றி உங்களுடைய வாழ்வை வந்து வளமாக்கி கொள்ளலாம். இப்போது உங்கள் ராசியான சிம்ம ராசி லக்னக்காரர்களுக்கு இந்த 2025ல நம்ம வந்து கொலீக்ஸு அதே போல் நண்பர்களோட வரக்கூடிய பிரச்சனைகளை எப்படி வந்து நிவர்த்தி செய்து கொள்ளலாம். சிம்மம் வந்து ரொம்ப டிவைன் எனர்ஜியோட பயணிக்கணும்னு நம்ம சொல்லியிருக்கிறோம். இந்த வருடம் உங்களுக்கு இந்த வழிபாடு உங்களுக்கு அதை கூட இந்த வருடத்தை சிறப்பாக இந்த சொல்லக்கூடிய இந்த எளிய வழிபாடு உங்களுக்கு ரொம்ப இந்த வருடம் முழுவதும் சிறப்பாக பயணிக்கிறதுக்கு கூட யூஸ் ஆகும். நம்ம நண்பர்கள் மட்டுமல்ல, நம்ம கொலீக்ஸ் மட்டும் இல்லை, நம்ம நெருங்கிய சொந்தங்கள், உறவு ஃபஸ்ட்டு சரியாக இருக்கணும். உறவு ஃபஸ்ட்டு சரியாக இருந்தால் தான் நம்மளுக்கு நல்ல ஆரோக்கியம் கிடைக்கும். ஆரோக்கியமும் உறவும் நல்லா இருக்கும்போது நம்ம நல்லா சிறப்பாக வந்து மணி ஏர்ன் பண்ணிடலாம். அப்போ உறவு இருக்கும்பொழுது ஆரோக்கியம் இருக்கும். ஆரோக்கியம் இருந்தால் நல்லா சிந்தனை பண்ணுவோம். சிந்தனை பண்ணால் நம்ம வந்து நல்லா சிறப்பாக செயல்பட்டுடலாம். ஏன்னா 6 7 கூடிய சனியை 8ல் போய் உட்காந்துருவார். உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டம் நண்பர்களால் பிரச்சனை, அதான் உறவுகளில் கவனம்னு சொல்லிட்டோம். கடன் பிரச்சனை, உடல்நல பிரச்சனை, எல்லா பிரச்சனையும் நம்மளுக்கு வந்து அலையா விருந்தாளியாக வந்து சேர்ந்துக்கிட்டே இருக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். ஒன்று போனால் ஒன்று, ஒன்று போனால் ஒன்று, மாறி மாறி எல்லாத்துக்கும் பதில் சொல்லக்கூடிய காலகட்டமாக இருக்க போகுது. ஏன்னா தசாபுத்திலாம் சிறப்பு இல்லைன்னா கேட்கவே வேணாம். ஏற்கனவே நம்மளுக்கு லக்னத்தில் கேது, 7இல் ராகு வேறு. ரொம்ப அருமையாக எல்லாரும் ஒவ்வொரு ஓட முடியாது ஒளியவும் முடியாதுன்ற அளவில் உட்காந்துருக்காங்க. இப்போ என்னம்மா வழிபாடு பண்ணுறது அப்படின்னு கேட்குறவங்களுக்கு செவ்வாய்க்கிழமை தோறும் நீங்கள் வந்து ராகு வரும் இல்லையா, 4 to 4:30 Durgai வழிபாடு பண்ணுவது ரொம்ப சிறப்பு. அந்த நேரத்தில் வாராகியும் வழிபடலாம். வாராகியை வந்து தேய்பிறை பஞ்சமி, வளர்பிறை பஞ்சமியில் வழிபடுறது. அந்த ஒரு அகல்லையே இப்போ 5 திரி போட்டு ஏற்றுற மாதிரி இருக்குது. அந்த மாதிரி 5 தீப எண்ணெய் போட்டு வழிபடுறது. முக்கூட்டு எண்ணெய் வழிபாடு, இழுப்பை எண்ணெய், நல்லெண்ணெய், நம்ம நெய், இதை போட்டு வந்து நம்ம விளக்கேற்றி வழிபடுவது, இதெல்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். இல்லை கோயிலில் வந்து விளக்கேற்ற நெய் வாங்கி கொடுக்கலாம். எலுமிச்சம்பழம் 9 எலுமிச்சம்பழத்தை வந்து உதிரியாக வாங்கி மஞ்சள் குங்குமம் இதை வந்து ஒரு சிகப்பு துணியில் வச்சு நீங்கள் கொடுத்து கொண்டு வரும் பொழுது உங்களுக்கு எந்த உறவுகளாலும் ஏற்படக்கூடிய பிரச்சனை, உறவுகளாக இருந்தாலும் சரி, கொலிக்காக இருந்தாலும் சரி, நண்பர்களாக இருந்தாலும் சரி, எல்லா பிரச்சனைகளும் தவிடு பொடியாகிடும். இதை கண்கூடாக நீங்கள் பார்க்கலாம். இதை செஞ்சுட்டு நீங்கள் சொல்லுங்கள். உங்களுக்கு வந்து இதை செய்யும், அதாவது ஆத்மார்த்தமாக ஒரு நம்பிக்கையோடு செய்யணும். தான தர்மம் பண்ணும்போது என்ன பண்ணலாம் அப்படின்னா, இனிப்பு வந்து நீங்கள் தான தர்மம் பண்ணலாம். அப்படி இல்லையா நீங்கள் வந்து வெள்ளை பொருட்களை, ஒரு ரொம்ப பசியில் வாடுறாங்க அவங்களுக்கு வந்து ஒரு பால் வாங்கி கொடுப்பது, இல்லை ஒரு கோயிலில் வந்து அன்னதானத்துக்கு உதவி பண்ணுவது, இந்த மாதிரி நீங்கள் செய்யும்பொழுது ரொம்ப சிறப்பாக இருக்கும். அன்னதானம் பண்ணும்போதெல்லாம் ஒரு வாட்டர் பாட்டிலு எலுமிச்சங்காய் ஊறுகாயோடு பண்ணும்போது தான் அந்த அன்னதானம் வந்து முழுமை பெறும்.
இந்த எளிய வழிபாடை வந்து பின்பற்றுங்க. உங்களுக்கு இருக்கக்கூடிய இந்த ஒரு வருடம் இல்லை நடக்கக்கூடிய அந்த கிரகங்களின் மாறுதல்கள் 2025 வரக்கூடிய கிரக மாறுதலுக்கு இதுவே வந்து ஒரு எளிமையான ஒரு வெற்றியை அளிக்கக்கூடிய வழிபாடுன்னு சொல்லலாம். பரிகாரம்னு சொல்கிறத விட வழிபாடு, இறைவன்கிட்ட நம்ம வழிபாடாக பிரார்த்தனையாக நித்திய பிரார்த்தனையாக வைக்கும்பொழுது அது விரைவில் வந்து நம்மளுக்கு கண்கூடாக நிறைவேறும். இந்த எளிய வழிபாடை நீங்கள் வந்து பின்பற்றுறீங்க வச்சுக்கோங்களேன், பலன்கள் நிறைய அதிகம். நம்பிக்கையோடு செய்யுங்க, முழுமையான வெற்றியை பெற என் மனமார்ந்த வாழ்த்து.
bakthi glitz நேயர்களுக்கு வணக்கம். இந்த பதிவில் வந்து நம்ம மேரேஜ் எல்லாம் நடந்தது, எல்லாமே நல்லபடியாக தான் எல்லாமே பார்த்து பண்ணாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா பல வருடமாக வந்து குழந்தை பேர், குழந்தை வாய்ப்புக்காக வந்து நாங்கள் எதிர்பார்த்துட்டு இருக்கோம் அப்படின்ட்டு ரொம்ப தம்பதிகள் வந்து மனசுக்கு ரொம்ப கஷ்டத்தோடு இருப்பாங்க. ஏன்னா அதாவது நம்முடைய வாழ்க்கையில் முற்று பெறக்கூடிய ஒரு விஷயம் எது அப்படின்னா நம்முடைய குழந்தைகள், குழந்தை வரம் தான். சரிங்களா? திருமண வாய்ப்பு அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு. அதற்கு அடுத்ததாக இருக்கக்கூடியது பார்த்திங்கன்னா என்னென்னா வந்து குழந்தை பேர் தான். அந்த குழந்தை பேர் வந்ததுக்கப்புறம் அந்த தம்பதிகளுடைய வாழ்க்கை முழு நிறைவாக மாறுகின்றது. எப்படி ஒரு வளர்பிறையாக இருக்கக்கூடிய சந்திரன் வந்து முழுமதியாக வராரு இல்லைங்களா, அப்படி அந்த முழுமதி அப்படிங்கிறது பூர்ணம். வாழ்க்கையினுடைய பூர்ணத்தை அனுபவிக்க வேண்டியவர்கள் யார் அப்படின்னா அனுபவித்துக் கொண்டிருப்பவர்கள் யாருன்னா யார் அப்படின்னா குழந்தை பேர் இருப்பவர்கள். நம்ம வெளியிலே நம்ம போவோம், போகிற இடத்துல என்னப்பா மேரேஜ் ஆகி 6 மாதம் ஆகுது, இல்லைன்னா 3 மாதம் ஆகுது, இல்லைன்னா 1 வருஷம் ஆகிட்டு ஏதாவது குட் நியூஸ் அப்படின்னு கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. இதற்காகவே பார்த்தீங்கன்னா ரொம்ப பேர் வெளில போகிறதே தவிர்த்துருவாங்க. மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். பக்கத்தில் அக்கம் பக்கத்து வீட்டில் இருக்கிறவங்கெல்லாம் வந்து அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா குழந்தைங்களோட இதெல்லாம் இது பண்ணிகிட்டு இருப்பாங்க. இது மாதிரி இருக்கிறவங்களுக்கு நம்ம என்ன என்ன பண்ணலாம், எப்படி வந்து நம்ம வழிபாடுகள் வந்து எது மாதிரியான வழிபாடுகள் நம்ம வச்சுக்கிட்டோம் அப்படின்னா ஒரு குழந்தை பேருடன் மிக ஆனந்தமான ஒரு வாழ்க்கை, எப்படி பூர்ண நிலவு, பூர்ண நிலவுடன் நிலவு மாதிரியான இருக்கக்கூடிய அந்த பூர்ணத்துவம் நிறைந்த வாழ்க்கையை வந்து நம்ம அனுபவிக்கலாம் அப்படின்னா, சிம்ம ராசிக்காரங்களுக்கு குழந்தை பேருங்கிறது ரொம்ப லேட் ஆகிட்டு போயிட்டே இருக்கு, என்னன்ட்டு ஒன்றும் புரியவே இல்லை அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? நீங்கள் வந்து குரு பகவான் வழிபாடு பண்ணுங்கய்யா. சரிங்களா? ஒவ்வொரு வியாழக்கிழமை என்னைக்கும் குரு பகவான் வழிபாடு பண்ணுங்க. அந்த குரு பகவான் இருக்கக்கூடிய ஃபோட்டோ வந்து வீட்டில் வாங்கி வச்சுக்கலாம். சரிங்களா? இல்லைங்க குரு பகவான் வந்து அவர் பார்த்தீங்கன்னா தட்சிணாமூர்த்தின்னு சொல்கிறாங்க, தாராளமாக வாங்கி வைக்கலாம். தட்சிணாமூர்த்தி வந்து வாங்கி வச்சுக்கோங்க. வாங்கி வச்சுட்டு மஞ்சள் வாழைப்பழம், அதேமாதிரி பார்த்தீங்கன்னா மஞ்சள் நிறத்தில் இருக்கக்கூடிய லட்டு வாங்கி வச்சு அது வந்து அது நைவேத்தியமாக வச்சு ரெண்டு பேருமே வழிபாடு பண்ணணும். ரெண்டு பேருமே இணைந்து வழிபாடு பண்ணணும். சரிங்களா? குரு பகவானுடைய ஸ்தோத்திரங்களை பாடுங்க, ரெண்டு பேருமே சேர்ந்து பாடுங்க. ஒரு 10 நிமிஷம், இல்லைன்னா உங்களோட மனசுக்கு பிடிச்ச மாதிரி எவ்வளோ டைம் வேணாலும் பூஜை பண்ணுங்க. மிக மிக சிறப்பு. நல்ல ஒரு வாழ்க்கை மாற்றத்தை உங்களுக்கு கொடுப்பார். உங்களுடைய கவலைகள் எல்லாத்தையும் தீர்ப்பார். புத்தர் பேரு கிடைப்பதற்காக அந்த குரு பகவானே உங்களுக்கு அருள் புரிவார்.
சரிங்களா? இதே மாதிரி வந்து ஒவ்வொரு வாரம் அப்படின்னா அந்த வாரத்தில் எந்த கிழமையிலேருந்து நீங்கள் பிறந்தீங்களோ அந்த கிழமையில வழிபாடு பண்ணுங்கள். உங்களுடைய கணவர் எந்த கிழமையில பிறந்திருக்காரோ அந்த கிழமையிலையும் இந்த 2 கிழமை நாளிலும் வந்து அந்த வழிபாடு பண்ணலாம். வழிபாடு பண்ணுங்க. வழிபாடு பண்ணதுக்கப்புறம் வந்து என்ன பிரசாதம் வந்து நீங்கள் வைக்கிறீங்களோ அந்த பிரசாதத்தை வந்து நீங்களும் சாப்பிடுங்க. அக்கம் பக்கத்தில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு, முக்கியமாக குழந்தைகள் தாங்க ரொம்ப முக்கியம். அந்த குழந்தைகளுக்கு வந்து நீங்கள் அந்த விஷயத்தை கொடுங்க. சரிங்களா? நீங்கள் என்ன பிரசாதம் பண்ணுறீங்களோ அந்த பிரசாதத்தை வந்து குழந்தைகளுக்கு எல்லாருக்குமே கொடுங்க. நீங்கள் எங்கே போகணும்னா இங்கே சென்னையில் இருக்கக்கூடிய பாடியில் இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தி கோவிலுக்கு போங்க. சரிங்களா? திருவலிதாயம்னு சொல்லுவாங்க. அந்த கோவிலுக்கு போய் அந்த குரு தட்சிணாமூர்த்தியை வியாழக்கிழமைக்கு போய் வழிபாடு பண்ணுங்க. மிக மிக சிறப்பு. வியாழக்கிழமைக்கு காலையில் 6 to 7, மதியம் வந்து 1 to 2 கோவிலில் வந்து நட சாத்தியிருப்பாங்க. இரவு நேரத்தில் 8 to 9. சரிங்களா? ஒரு 8 மணிக்கு அங்கிற மாதிரி போயிடுங்க. போய் இதே மாதிரி லட்டு, அப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே வாழைப்பழம்லாம் வச்சு வழிபாடு பண்ணிங்க இல்லையா, அதுமாரி ஒரு தட்டில் வச்சு அங்கே கொடுத்தீங்க அப்படின்னா அவர் வந்து ஒரு குரு பகவானுக்கு அதை நெய்வேத்தியமாக பண்ணி உங்களுக்கு கொடுப்பாரு. அங்கே இருக்க அந்த கோயிலில் இருக்கக்கூடிய திருவலிதாயம் கோயிலில் இருக்கக்கூடிய சிவபெருமானுக்கும் அர்ச்சனை பண்ணுங்க, அம்பாளுக்கும் அர்ச்சனை பண்ணுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வந்து குரு பகவானுக்கு வந்து அர்ச்சனை பண்ணிக்கோங்க. குரு பகவானுக்கு வந்து இந்த நெய்வேத்தியெல்லாம் வச்சு பண்ணுங்க. பண்ணதுக்கப்புறம் அங்கே வரக்கூடிய குழந்தைகளுக்கு வந்து எல்லாருக்குமே இதை கொடுங்க. தம்பதிகளுக்கும் தாராளமாக கொடுக்கலாம். சரிங்களா? அது மாதிரி கொடுத்தீங்க அப்படின்னா சிம்ம ராசிக்காரர்களுக்கு குழந்தை பேரு உண்டாகும்.
BakthiGlitz நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் Sara, tarot card reader and spiritual healer. So இந்த வீடியோவில் நம்ம என்ன டாபிக் பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா 2025. ஸோ இந்த புது வருடத்தில் திருமணம் வாழ்க்கையில் இருக்கிறவங்க, கணவன் மனைவி திருமண வாழ்க்கையில் இருக்கிறவங்களுக்கு பிரச்சனைகள் தொடர்ந்து திருமண வாழ்க்கையில தாம்பத்திய வாழ்க்கையில பிரச்சனைகள் இருந்துகிட்டே தான் இருக்கும். ஆனால் அந்த பிரச்சனையை குறைக்கிற விதமா நம்ம என்ன செய்யலாம், பிரச்சனை வராம தடுக்கிற விதமா என்ன செய்யலாம் அப்படின்றதுக்கு நம்ம கடவுள் ரிலேட்டடாவே, ஸோ எந்த கடவுளை வணங்கலாம், எந்த கோவிலுக்கு போகலாம், எந்த தெய்வத்தை நம்ம கூடவே வச்சுக்கலாம், இந்த மாதிரியான விஷயங்களை நம்ம வந்து தனித்தனியா பார்க்க போறோம். அந்த வகையில இந்த வீடியோல எந்த ராசி பத்தி நம்ம பார்க்க போறோம் அப்படின்னா, ஸோ சிம்ம ராசி உங்களுக்கான 2025க்கான உங்க தாம்பத்திய வாழ்க்கை சிறப்பா இருக்கிறதுக்கு எந்த மாதிரியான கடவுள்கள் கோவில்கள் வழிபாடு செய்யலாம் அப்படின்றத நம்ம இப்ப பார்க்கலாம். ஸோ சிம்ம ராசி உங்களுக்கான கார்ட்ஸ்.
ஸோ நீங்க முதல்ல எந்த தெய்வத்தை வந்து வழிபட்டா, குறிப்பா இந்த தாம்பத்திய வாழ்க்கைக்கு எந்த தெய்வத்தை வந்து வழிபடும் போது உங்களுக்கு ரொம்ப நன்மையை பயக்கும் அப்படின்ற மாதிரி பார்க்கும்போது ஏஞ்சல்னு எடுத்துக்கலாம், சரிங்களா? ஏன்னா அவங்க கடவுளாக இருக்கிறத விட ஏஞ்சலா நம்ம வந்து தேவதையா எடுத்துக்கலாம். இந்த தேவதையை நீங்க வழிபடும் போது உங்களோட தாம்பத்திய வாழ்க்கை சிறக்கும். ஸோ அது தேவதை மேனகை. ஸோ எப்படி மேனகை வந்து சார் அந்த ரிஷி பேரு விஸ்வாமித்திரர், ரைட், ஓகே. ஸோ மேனகை வந்து எப்படி விஸ்வாமித்திரருடைய தவத்தையே கலைச்சாங்க. ஸோ அவ்வளோ பெரிய முனி ரிஷி அவருடைய தவத்தையே கலைச்சிருக்காங்கன்னா இவங்களை இந்த தேவதையை நீங்க வந்து ரோல் மாடலா எடுத்து வழிபடும் போது ஏன் உங்க துணையை நீங்க வந்து அட்ராக்ட் பண்ண முடியாது? கண்டிப்பா அட்ராக்ட் பண்ண முடியும். உங்களுக்குள்ள இருக்கிற பிரச்சனையும் அதாக தான் இருக்கும். உங்களால உங்க துணையை ரொம்ப அட்ராக்ட் பண்ண முடியல. இப்போ நீங்க பாக்குறவங்க ஆண் நபரா இருக்கீங்கன்னா உங்க துணை ரொம்ப வந்து ஒரு அட்ராக்ஷனா இருப்பாங்க. ஆனா உங்களுக்குள்ளேயே ஒரு இன்செக்யூரிட்டி இருக்கும், எப்படி இது ஒத்து போகுமா? ஸோ நம்மளை வந்து ஒரு ஒரு டைமும் நம்ம ரிஜெக்ட் பண்ணிடுவாங்களா, நம்மகிட்ட வந்து அந்த அளவுக்கு கனெக்டடா இருக்க மாட்டாங்களா, அந்த பாண்ட் இல்லாம போயிடுமா அப்படின்ற மாதிரி யோசிப்பீங்க. அதுதான் காரணமானு கூட யோசிப்பீங்க வர பிரச்சனைகளுக்கு. இல்லை நீங்க வந்து ஒரு பெண்ணா இருக்கிறீங்கன்னா, ஸோ என்கிட்ட அந்த அட்ராக்ஷன் இல்லாதனால தான் வந்து என் துணையோட என்னால் கனெக்டடாக இருக்க முடியலையோ, பிரச்சனை வந்துகிட்டே இருக்கோ, அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி நான் இல்லையோ அப்படின்னு மாதிரி ஃபீல் பண்ணுவீங்க. ஸோ அதை ஃபீல் பண்ணுறதை தவிர்த்துட்டு இந்த மேனகைன்ற ஒரு தேவதையை நீங்கள் வழிபடும் போது எஸ்பெஷலி தாம்பத்தியத்துக்காக, மற்ற விஷயங்களை நிறைய கடவுள்களை நீங்கள் வழிபடலாம், அது ஓகே. தாம்பத்தியத்துக்காக இந்த தேவதையை நீங்கள் வழிபட்டீங்கன்னா இந்த 2025 கண்டிப்பாக உங்களுடைய துணை, நீங்கள் ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் உங்களுடைய துணையை நீங்கள் அவங்களுக்கு பிடிச்ச மாதிரியே நீங்கள் அட்ராக்ட் பண்ண முடியும். அப்படி அட்ராக்ட் பண்ணிட்டாலே உங்களுக்குள்ள எந்த சண்டை சச்சரவுங்களும் தேவையில்லாம வராது. அப்படி வந்தாலும் அது வந்து உடனே சரியாகிடும். ஸோ இந்த தெய்வத்தை வந்து நீங்கள் வழிபடணும். இப்போ நீங்கள் எந்த கோவில்களுக்கு வந்து போயிட்டு வரணும் அப்படின்றத பார்க்கலாம். கும்பகோணம், தஞ்சாவூர் இந்த சர்க்கிளில் இருக்கக்கூடிய நாச்சியார் கோவில் வந்து போங்க. அங்கே நாச்சியார் கோவிலில் அம்பாலும் ஐயனும் ஒன்னா இருப்பாங்க, சரிங்களா? ஒன்னா இருக்கக்கூடிய அந்த நாச்சியார் கோவில் வந்து அதை பார்த்து எங்க இருக்கு அப்படின்றத கொஞ்சம் ஃபைண்ட் அவுட் பண்ணி உங்க துணையோட அந்த கோவிலுக்கு வந்து போயிட்டு வாங்க.
கண்டிப்பாக உங்கள் ஃபேமிலிக்குள்ளே இருக்கிற பிரச்சனைகளும் தீரும், உங்கள் ஃபேமிலியால் உங்களுக்குள்ளே ஏற்படக்கூடிய பிரச்சனைகளும் தீரும். ஏன்னா மோஸ்ட்லி வந்து உங்கள் குடும்ப உறுப்பினர்களால தான் உங்கள் ரெண்டு பேருக்குள்ள பிரச்சனையே வருது. நீங்கள் நல்லா இருந்தாலும் அவங்க ஏதாவது ஒரு விஷயத்த கிரியேட் பண்ணி உங்கள் ரெண்டு பேருக்குள்ள பிரச்சனை கிரியேட் பண்ணி விட்டுருவாங்க. ஸோ அதெல்லாம் சரியாகணும், அதெல்லாம் நிவர்த்தி ஆகணும் அப்படின்னும் போது இந்த நாச்சியார் கோவிலுக்கு நீங்களும் உங்கள் துணையோட வந்து வழிபாடு செஞ்சுட்டு வரணும். ஸோ இப்போ எந்த கடவுளை நீங்கள் கூடவே ரெகுலராக வச்சுக்கும் போது இந்த தாம்பத்திய விஷயங்கள் சார்ந்த பிரச்சனைகள்ல இருந்து நீங்கள் வெளியேறலாம், சீக்கிரம் வெளியேறலாம் அப்படின்னு பார்க்கும்போது சிவன், அதுவும் பார்வதியோட இருப்பாங்க பாருங்க, இல்லை அர்த்தநாரீஸ்வரரா இருக்கலாம், சரிங்களா, சிவசக்தியா இருக்கலாம். அர்த்தநாரீஸ்வரர், சிவசக்தி, இந்த சிவசக்தி வடிவத்துல இருக்கக்கூடிய ஒரு போட்டோஸ் இருக்குன்னா அதை வந்து நீங்க உங்களுடைய மொபைல்லையோ இல்லை உங்களுடைய பெட்ரூம் வால்லையோ பெருசா வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. டெய்லி அதை பார்க்குற மாதிரி, அடிக்கடி அதை பார்க்குற மாதிரி. அதை பார்க்கும் போதெல்லாம் உங்களுடைய துணை உங்களுக்கு ஞாபகம் வரும். உங்களோட சரி பாதி தானே அவங்க, அப்புறம் ஏன் அவங்க கிட்ட இவ்வளோ நம்ம ஈகோ, இவ்வளோ பிரச்சனை, மற்றவங்களால இதுக்கு பிரச்சனை பண்ணணும் அப்படின்றதெல்லாம் தோணும். ஸோ அந்த சரி பாதின்ற ஒரு தன்மை, அந்த தாட்ஸ் வந்துக்கிட்டே இருக்கும். அதனால இந்த பிக்சரை வந்து நீங்கள் யூஸ் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக ரொம்ப பெட்டராக இருக்கும்.
உலகெங்கும் சிறப்பித்து புகழ்பெறும் bakthi glitz சேனலுக்கும் கண்மணியாக திகழ்கின்ற நேயர் பெருமக்களுக்கும் அடியனுடைய வணக்கத்தையும் உங்கள் பாதம் தொட்டு வணங்குகின்றேன். 2022 ஆங்கில புத்தாண்டிலிருந்து 12 ராசிகளுக்கும் குடும்ப உறுப்பினர்களால் வரக்கூடிய பிரச்சனை பற்றி இப்போ நம்ம தொகுத்து விளங்குவோம். சிம்ம ராசி மதிப்பிலும் முதன்மை, இறப்பிலும் முதன்மை, நிர்வாகத்திலும் முதன்மை, நீரிலும் பஞ்சபூதத்துக்கும் முதன்மை, எல்லாத்திலும் முதன்மையாக இருக்கணும். இந்த குடும்பத்தில் நான் சொல்கிறது தான் செய்யணும். அப்போ 2025 குடும்பத்தில் தான் மட்டும் சொல்வதை பிறர் கேட்டுத்தான் ஆக வேண்டும் என்ற தைரியம் குடும்பத்தில் நம்பிக்கை விதையை விதைப்பது யார் தெரியுமா? சிம்ம ராசிக்காரவங்க. அக்காலாக இருந்தாலும் சரி, தங்கச்சியாக இருந்தாலும் சரி, தம்பியாக இருந்தாலும் சரி, ஒன்றுபட்ட சகோதரியாக இருந்தாலும் சரி, ரெண்டுபட்ட சகோதரன் இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் நான் சொல்கிறது கேட்குறியா, சட்டம் தான் பாயும். அந்த நிர்வாக திறமைக்கு உள்ளவங்க, அந்த ஆதிக்கத்துக்குரியவங்க, சிம்மத்தினுடைய ஆதிக்கத்துக்குரியவங்க. அப்போ ஆதிக்கம் போது பிரச்சனைகள் வரத்தானே செய்யும். உதாரணத்துக்கு அவர் மூத்தவராக இருப்பாங்க. மூத்தவர் வந்து சொல்கிறத கேட்கணும்னு எனக்கு என்ன கணக்காக இருக்குது, எனக்கு தலைவிதியாக இருக்குதுன்னு இளையவன் கேட்பான். என்னடா அண்ணனை எதிர்த்து பேசுகிற அப்படிங்கிற உணர்வுகள் தான் ஒரு குடும்பத்துக்குள்ள. அந்த லௌகீகம் பிரிந்து விடும். சகோதரத்தன்மையுடைய பாசத்தை இழக்கக்கூடிய நேரம். இதில் முற்பகுதியில் சிம்மராசி நேயர்களுக்கு முற்பகுதி மிக சிறப்பாக அமையும். முற்பகுதி மிக சிறப்பாக அமையும். மிக கவனம். ஏன்னா அடுத்து வரக்கூடிய 30/3க்கு அடுத்து அஷ்டமத்து சனி. அப்போ அஷ்டமத்து சனி போது எப்படி கடகத்துக்கு சொன்னோம், உங்களை தீண்டத்தகாத அளவுக்கு உங்களை வச்சிருக்காங்கன்னு சொன்னோம்ல, குடும்பத்தில் ஒதுக்கி வச்சிருக்கோம்ல, அந்த அளவுக்கு சிம்ம ராசி ஒதுக்கி வைப்பாங்க. அப்போ எச்சரிக்கையாக இருக்கணும்ல. அதுக்கு தானே ஜோதிடத்தில் வர்றீங்க, அதுக்கு தானே கேட்க வர்றீங்க சுவாமிகிட்ட, அதுக்கு தானே இதை பதிவு படுறோம் உங்களுக்கு. அப்போ அஷ்டமத்து சனி வரும்போது அண்ணன் தம்பி உறவு மிக முக்கியம். அந்த உறவு முறிவுக்கு காரணமாகிவிடக்கூடாது. அர்த்தநாரீஸ்வரர், நங்கநல்லூரில் இருக்கக்கூடிய அர்த்தநாரீஸ்வரர் கும்பிடுங்க. அந்த நங்கநல்லூர் இருக்கிற அர்த்தநாரீஸ்வரர், அந்த ஆஞ்சநேயர், இது ஆஞ்சநேயராவது இப்போ வந்ததுன்னு சொல்லலாம். ஆனால் நங்கநல்லூர் இருக்கக்கூடிய அந்த அர்த்தநாரீஸ்வரர் வந்து பேசிக்கலியாக எத்தனையோ ஆண்டுகளுக்கு முன்னாடி திருச்செங்கோட்டில் இருக்கக்கூடிய அர்த்தநாரீஸ்வரருக்கு இங்கே இதுக்கு சம்பந்தம் உண்டு என்று வரலாற்று சொல்ற. அந்த வரலாற்றை எடுத்து பாருங்க. அப்படிப்பட்ட சென்னை வாழ் மக்கத்தில் நங்கநல்லூர் இருப்பாங்க. அந்த கோயம்புத்தூர் அந்த ஏற்க அங்கே பக்கம் உள்ளவங்கெல்லாம் திருச்செங்கோடு போங்க. அதே மாதிரி திருவண்ணாமலை பக்கத்தில் இருக்காங்க, அங்கேயும் ஒரு அர்த்தநாரீஸ்வரர் இருக்காங்க, அவரை கும்பிடுங்க. அந்த பெருமாள் கோயில் பக்கத்தில் ஆதி பெருமாள் இருப்பார், ஆதி வெங்கடேச பெருமாள் இருப்பார், அது பக்கத்தில் இருக்காங்க. அப்படி இதுக்கு ஒரு அந்தந்த ஏரியாவில் போங்க. அதுக்காக கோயம்புத்தூரில் கன்னியாகுமரியில் இருக்கவங்க உங்களுக்கு சென்னைக்கு நான் வர சொல்லலை, அந்தந்த பகுதியில் இருக்கிற அர்த்தநாரீஸ்வரர் கும்பிடுங்க. கோயம்புத்தூர் பக்கத்தில் சங்கரநாராயணர் இருக்கார். சங்கரன் கோவில், சங்கரன் கோவில் சங்கரலிங்கம் தானே, சங்கரலிங்கம் தானே. மாமனும் மச்சான் தானே சேர்ந்துருக்காங்க. மாமான் இருந்தானா மைத்தினி இருந்தானா அப்படிங்கிறோம்ல. அப்போ மனைவி தானே, தங்கச்சி தானே, மகாவிஷ்ணு தங்கச்சி தானே அர்த்தநாரீஸ்வரர் வர்றாரு. அப்போ அவங்க சங்கர நாராயணனை கும்பிடலாம். இது அதை விட பலம் பெற்றது. ராகுக்கு எதுக்கு சிறப்பு பெற்றது, சங்கரநாராயணனுக்கு சிறப்பு பெற்றது. ரொம்ப ஆடி தபசு, அம்பாளுடைய தபசு இருந்து விரதம் இருந்து சாபம் ஈட்டக்கூடிய இடம் சங்கரன் கோவில், சங்கரன் கோவில், சங்கர நாராயணர் கோவில். அப்படிப்பட்ட கோவில் வழிபாடு சென்றுங்கள், கண்டிப்பாக நல்லா இருக்கும். அதுக்கடுத்து தீர்வு, அரச இலை, தேவதாறு, தும்பை, துளசி, தும்பை, வில்வம். சிவன் கோயிலுக்கு போங்க, ஒரு 2 தும்பை, ஒரு தும்பை பூ கிடைக்கலாம், தும்பை இலையை வச்சுக்கோங்க, பாதத்தில் போடுங்க. சிவனுக்கு ரொம்ப பிடிச்சது தும்பை. வில்வத்தை விட பன்மடங்கு அருள் கொடுப்பது தும்பை. அரச இலை, அரச இலை எங்கிருந்தாலும் எடுத்துக்கொண்டு போய் கொடுங்க. அரசு சம்பந்தப்பட்ட உத்தியோகம், அரசு சம்பந்தப்பட்ட வேலை, அரசியல் சம்பந்தப்பட்ட வேலை, நிர்வாகம் சம்பந்தப்பட்ட வேலைக்கு அரச இலை கொண்டு நீங்கள் சிவபெருமானுக்கு அர்ச்சனை செய்தால் உச்சத்துக்கு வந்துடுவீங்க. வீட்டில் வணங்க வேண்டியது படிகலிங்கம் பூஜை, சிவபுராணம், லிங்காஷ்டகம் பாராயணம் செய்யுங்க. படிகலிங்க பூஜை, சிவபுராணம், லிங்காஷ்டகம் பாராயணம் பண்ணுங்க.
வணக்கம், நான் டாக்டர் தீபா அருளாளன். இன்னைக்கு என்ன டாபிக் பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம்? 2025 சிம்ம ராசி அன்பர்கள் உங்களுக்கு என்ன மாதிரி நெகட்டிவ் இம்பேக்ட்ஸ் இருக்கும் மன ரீதி அப்படின்றது மட்டும்தான் பார்க்க போகிறோம். உங்களுக்கு 2025 முழுசும் எப்படி இருக்கும் அப்படின்றது இந்த சேனல்லே ஒரு பதிவாக கொடுத்துருக்கோம், பார்த்துக்கோங்க. மன ரீதியாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ஒரு விதமான ஒரு குழப்பம், ஒரு பதட்டம், அதே மாதிரி பாருங்க ஒரு துக்கம் அப்படின்னு சொல்லலாம். நம்ம பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா துக்கம் தொண்டை அடைக்குது அப்படிம்பாங்க பார்த்தீங்களா? பயங்கர துக்கம், நெஞ்சு வந்து பயங்கரமாக வலிக்கிற மாதிரி, நெஞ்சு வந்து ரொம்ப பாரமாக இருக்க மாதிரி, அந்த மாதிரி அளவுக்கு அதிகமான துக்கம் அப்படின்றது நிறைய நேரத்தில் இருக்கும். காரணம் என்ன அப்படின்னா அஷ்டமத்து சனியினால. சரி, இப்போ இந்த அளவுக்கு அதிகமான துக்கம் இருக்கு அப்படின்னும் போது நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா ரெண்டு விஷயம் பண்ணணுங்க. ஃபர்ஸ்ட் வந்து பாருங்க, இது வந்து சனியை பிரீத்தி பண்ணும் விதமா, சனியை வந்து அமைதி பண்ணும் விதமா, சனியை பசிஃபை பண்ணும் விதமா, சனியினோட அனுக்கிரகம் நம்மளுக்கு கிடைக்கும் விதமா, அஷ்டம சனி அப்படின்னா அஷ்டமத்து சனிக்கு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா உலகத்திலேயே ஒரே ஒரு பரிகார ஸ்தலம் தாங்க இருக்கு. அது எது அப்படின்னு கேட்டிங்கன்னா அறந்தாங்கி பக்கத்துல இருக்க எட்டியத்தளி. அந்த எட்டியத்தளி அப்படின்ற ஊர்ல இருக்க அகஸ்தீஸ்வரர் ஆலயம். அங்க இருக்க அகஸ்தீஸ்வரனை போய் பார்த்துட்டு வழிபாடு பண்றது அப்படின்றது ஒரு உன்னதமான பலனை கொடுக்கும். முடியும் அப்படின்னா 6 மாசத்துக்கு ஒரு முறையாவது போயிட்டு வாங்க, நல்ல நற்பலன்கள் கிடைக்கும். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம பிரத்யங்கரா தேவி, நீங்க சிம்மம் வந்து பாத்தீங்கன்னா பிரத்யங்கரா தேவியை வழிபாடு பண்றது அப்படின்றது ஒரு உன்னதமான பலனை கொடுக்கும். பிரத்யங்கரா தேவி கோயில் பக்கத்துல இருக்கு அப்படின்னா பிரத்யங்கரா தேவி கோயில் போயிட்டு நீங்க வழிபாடு பண்ணிட்டு வாங்க. பிரத்யங்கரா தேவி கோயில் பக்கத்துல இல்லை அப்படின்னா வீட்டில் ஒரு பிரத்யங்கரா போட்டோ வாங்கி வச்சுக்கோங்க. வாங்கி வச்சுட்டு தாயாரை வந்து பாத்தீங்கன்னா பிரத்யங்கரா காயத்ரி இருக்கு, அந்த காயத்ரி தினம்தோறும் பாராயணம் பண்றது அப்படின்றது ஒரு உன்னதமான பலனை கொடுக்கும். காயத்ரி எத்தனை முறை பாராயணம் பண்ணணும் அப்படின்னா 11 முறை, 21 முறை, 51 முறை, 108 முறை பாராயணம் பண்ணிட்டு தாயாருக்கு நிவேதனம் அப்படின்னு ஏதாவது ஒண்ணு வைங்க. இது வந்து பாருங்க ஒரு அதி அற்புதமான பலனை கொடுக்கும். இந்த அஷ்டமத்து சனியினால வரக்கூடிய அதிகப்படியான பாதிப்புகள் அப்படின்றது குறையறதுக்கு அகஸ்தீஸ்வரரும் நிறைய வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஹெல்ப் பண்ணுவார். அதே மாதிரி பிரத்யங்கராவும் நிறைய வந்து பாத்தீங்கன்னா ஒரு மாறுதல்களை ஏற்படுத்தி, முக்கியமா வந்து பாத்தீங்கன்னா ஈசனோட கருணை பார்வை அப்படின்றது நம்மளுக்கு இந்த அஷ்டமத்து சனியினோட ஒரு கிடுக்குப்பிடியிலேருந்து வெளியே வர ஹெல்ப் பண்ணும். முடியிறவங்க போயிட்டு வாங்க, முடியாதவங்க அம்பிகை அதாவது பிரத்யங்கராவை வழிபாடு பண்ணுங்க. பிரத்யங்கராவும் வந்து பாத்தீங்கன்னா சரபேஸ்வரனோட ஒரு ரக்கையிலிருந்து வந்தவ தான், சிவஸ்வரூபம் தான். ஸோ அவளை வழிபாடு பண்றதும் ஒரு மேன்மையான பலன்களை தரும், கிடைக்க ஹெல்ப் பண்ணும். வாழ்த்துக்கள்.
bakthi glitz நேயர்களுக்கு அடியேன் உங்கள் சிவயோகி சிவசக்திமான் சுவாமிகள் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பதிவில் 12 ராசிகளுக்கு உண்டான கடன் பிரச்சனை தீர வணங்க வேண்டிய, வீட்டில் வழிபட வேண்டிய தெய்வம், செல்ல வேண்டிய ஆலயம், வெளியில் செல்லும்போது வைத்துக் கொள்ளக்கூடிய தெய்வ படம், இதை பற்றி தான் விரிவாக சொல்லியிருக்கிறேன். ஒவ்வொரு ராசிக்கும் உங்களுடைய 6ஆம் இடம் கடன், வழக்கு, பிணி என்று சொல்லக்கூடிய இடமாக சொல்லப்படுகிறது. அந்த வகையில் உங்கள் ராசியிலிருந்து 6ஆம் ராசியை பார்த்து அதுக்குண்டான தெய்வங்களை வழிபட வேண்டிய முறையை தான் இப்போ சொல்லப் போகிறேன். அதை நீங்கள் கவனமாக கேட்டு அதுவாறு நடந்து கொண்டிருக்கிறாங்க உங்கள் கடன் பிரச்சனை கண்டிப்பாக தீரும், குறையும், தீரும், மறையும், எல்லாமே நடக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக கூட குறையலாம், இல்லை முழுதுமாக குறைக்கலாம். நீங்கள் வணங்கக்கூடிய விஷயத்தில் தான் இருக்குது. நீங்கள் கெட்டியாக பிடித்துக் கொள்ள வேண்டும், தொடர்ந்து வழிபட வேண்டும்.
நான் சொல்லிவாறு செய்ய வேண்டும். அப்போது கண்டிப்பாக கடன் பிரச்சனை உங்களுக்கு அறவே தீங்கும் என்று சொல்லி சிம்மராசிக்காரர்களுக்கு கடன் பிரச்சனை தீர்வதற்கு, கடன் அறவே ஒழிய, கடன் தொல்லை மறைய அவர்கள் வீட்டில் வைத்து வழிபடக்கூடிய தெய்வமாக விளங்கப்படுவது எம்பெருமாள் வைகுந்த பெருமாள். அப்பேற்பட்ட பெருமாளை வணங்கி வழிபட்டு வர வேண்டும். அவ்வாறு வணங்கி வழிபட்டு வரும்போது அவர் அருளாலே உங்களுடைய கடன் பிரச்சனை எல்லாம் தீர்ந்துவிடும். நினைத்ததை நடத்தி கொடுப்பான் வைகுந்தா என்று சொல்லியிருக்கிறார்கள். அந்த வகையிலே அந்த வைகுந்த பெருமாள் உங்களுடைய கடன் பிரச்சனையை கண்டிப்பாக தீர்த்து விடுவார். அடுத்ததாக நீங்கள் செல்ல வேண்டிய கோயில் என்று பார்க்கும் பொழுது சிவசக்தி அம்சமாக விளங்கக்கூடிய அர்த்தநாரீஸ்வரர் அந்த ஆலயம் சென்று வர வேண்டும். அவ்வாறாக சென்று வரும்பொழுது அந்த கடன் பிரச்சனை தீர்ந்துவிடும். அம்மையும் அப்பனும் ஒன்று சேர கலந்து இருப்பார்கள். அவர்கள் இருவரும் ஒரு சேர வணங்கும் பொழுது உங்களுடைய பிரச்சனை கண்டிப்பாக தீரும். அவ்வாறாக நீங்கள் அந்த தரிசனம் செய்து வரலாம். உங்கள் கோரிக்கை செய்துவிட்டு வரலாம். தரிசித்து விட்டு வரும்பொழுது உங்களுடைய கடன் சொல்லை தீர வேண்டும் என்று சொல்லி ஏழையவர்களுக்கு தான தர்மம் செய்துவிட்டு வரலாம். நாணயங்கள் கொடுத்து விட்டு வரலாம். அது ஒற்றைப்படை எண்ணாக இருக்கலாம். அவராக கொடுத்து வந்தீர்கள் ஆனால் உங்களுடைய கடன் விரைவில் தீரும் என்பது சொல்லப்படுகிறது. அடுத்ததாக நீங்கள் வெளியில் சென்று வரும்பொழுது கடன் பிரச்சனை தீர்வதற்கு உண்டான தெய்வப்படமாக நீங்கள் வைத்துக் கொள்ளக்கூடியது அஷ்டலக்ஷ்மி என்பக்கூடிய படத்தை வைத்துக்கொள்ள வேண்டும். அந்த அஷ்டலட்சுமி அருள் இருக்கும் பொழுது உங்களுக்கு பணம் பல வழியில் வந்து அந்த கடன் பிரச்சனை தீர்வதற்குண்டான வாய்ப்புகள் கிடைக்கும். அதை வணங்கி வழிபட்டு சென்று வர வேண்டும். அல்லது அஷ்டகாளி வைத்து வழிபடலாம், அஷ்டலக்ஷ்மி வைத்து வழிபடலாம். இப்படி வழியாக வழிபட்டு வர வேண்டும். அஷ்டவாராகி என்று சொல்லலாம். இவ்வாறான தெய்வங்கள் படங்களை வைத்துக்கொண்டு நீங்கள் வணங்கி சென்று வந்தீர்களானால் உங்களுடைய கடன் பிரச்சனை தீரும். கொடுத்த இடத்தில் பிரச்சனை இல்லாமல் இருப்பீர்கள். கொஞ்சம் கொஞ்சமாக கொடுத்து முடிக்கலாம். ஒரே இடையில் கொடுத்து முடித்து விடலாம். இப்படியாக செய்து விடலாம். விரைவில் உங்களுடைய கடன் உங்களை விட்டு அறவே நீங்கிவிடும். மிக மிக சந்தோஷமாக இருக்கக்கூடிய மனிதன் நீங்களாக தான் இருப்பீங்க. கடன் போயிட்டாலே போதும், எல்லாம் சந்தோஷப்படுவாங்க. கடன் தொல்லை தான் எல்லாத்துக்கும் பிரச்சனைக்கு வருது. அந்த தொல்லையை உங்களுக்கு அறவே நீங்கும் என்று சொல்லி நீங்கள் எல்லா நாளும் பெற்று வாழ்வீங்கன்னு சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.